நமது அண்ணன், நமது புரட்சி தமிழர், நம் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar பத்தி பேசிட்டு இருந்தார். அதை கேட்கிறப்போ, அதை கேட்டப்போ நாடி நரம்பெல்லாம் துடித்தது. எவ்வளவு பண்பானவரை பற்றி இவ்வளவு இழிவாக பேசுவதற்கு வேறு யாராலும் முடியாது. திமுகவின் நாலாந்தர பேச்சாளர் கூட அவ்வளவு கேவலமா பேச முடியாது அப்படின்னு ஆத்திரம் வந்தது. ஆனா இன்னொரு கோபம் எப்போதும் இருக்கிறது, பதற்றமும் இருக்கிறது. என்ன தெரியுமா? இவ்வளவு கேவலமாக பேசக்கூடியவர்களை, அகம்பாவிகளை, மக்களை பற்றி ஒரு சிறிதும் சிந்திக்காதவர்களை, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பவர்களை, அப்படி இப்படி எப்படி நடப்பாங்க பாத்திருக்கீங்களா? அவங்க நடக்கிறது எல்லாம் அப்படி காலர் தூக்கி விட்டு மெதப்பா, நீங்க எல்லாம் ஒண்ணுமே இல்ல, நீங்க எல்லாம் எங்க கால் தூசுக்கு சமம், மக்கள் யாரும் இல்ல எங்களுக்கு, நாங்க தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு அவங்க அமைச்சர்கள் நடக்கிறத பார்த்திருக்கீங்களா? ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் கூட அப்படித்தான், யாரையும் நேரடியா பார்க்க மாட்டார், அப்படியே போயிட்டு இருக்காரு. அந்த பையனை ஒரு வேற இறக்கி விட்டுருக்காரு. ஏங்க நீங்களே டிவி போட்டு பாத்துக்க சொல்லுங்க, எனக்கு இப்ப எடுத்தோம்னா மறுபடியும் கோவம் வந்துரும், மறுபடியும் அந்த ஆத்திரம் வந்துரும். அவ்வளவு கேவலமா தன்னுடைய வயதை விட அரசியல் அனுபவம் மிக்க நமது தலைவரை பார்த்து அப்படியெல்லாம் பேசுவதற்கு யார் இந்த பையனுக்கு அனுமதி கொடுத்தது? அண்ணா திமுக இனியும் சும்மா இருக்காது, அனுமதிக்காது, பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் பண்பாடா பேசுங்க, அரசியல் கருத்துக்களை பேசுங்க, என்ன வேணாலும் பேசுங்க. ஆனா இப்படி தப்பு தரக்குறைவாக உங்களை நீங்களே நிரூபித்துக் கொண்டிருக்காதீர்கள். இன்னொரு கேட்கணும், எப்படி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறாங்க? இதைத்தான் நான் எல்லா இடத்துலயும் பேசுறேன். வாரிசு அரசியல்ங்கிறது முழுமையான ஜனநாயக விரோதம். அதை சட்டபூர்வமா நடத்துற மாதிரி கொஞ்சம் கூட கவலைப்படாம அடுத்தடுத்த தலைமுறைகளை திராவிட முன்னேற்ற கழகம் இறக்கி விட்டுக் கொண்டிருக்கிறது. விடக்கூடாது, விடவே கூடாது. அடுத்து மக்களை சந்தித்து வாக்கு பெற்று அதன் மூலமாக பதவிகளை பெற்று அதன் மூலமாக வாய்ப்பு வசதிகளை பெற்று ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த குபேரன்கள் எல்லாம் மக்களை பற்றி கொஞ்சமாவது சிந்திக்கணும். வாக்கு வாங்குறது கோபிநாத் இங்க ஒருத்தர் நிக்கிறாராமே, திடீர்னு வேற ஒருத்தருக்கு பேசி திடீர்னு காங்கிரஸ்ல இருந்து வந்து ஒருத்தர் நிக்கிறாராமே, தோத்து போயிட்டா எட்டி பார்க்க மாட்டாரா? ஜெயிச்சாலும் எட்டி பார்க்க மாட்டாரா? அவருக்கு எதுக்கு மறுபடியும் எப்படி சீட் கிடைச்சது? அதெல்லாம் காங்கிரஸோட பாடு. காங்கிரஸ்ல என்ன வேணாலும் நடக்கும், வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா மக்கள் நீங்க என்ன பண்ணணும்? கேள்வி கேட்கணும். எங்களுக்கு நீங்கள் வேண்டாம், உங்க கூட்டணி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு என்ன செய்தது?
காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபோது நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்க மூணு தடவை எம்எல்ஏவா இருந்தீங்களே, என்ன பண்ணி கிழிச்சீங்க எங்களுக்கெல்லாம்? கேட்கணும், நிச்சயமா கேட்கணும். அப்படியே கேளுங்க. இப்படி ஒரு கொச்ச தமிழ்ல தெலுங்குல உங்களுக்கு கன்னடத்துல என்ன வருதோ கேளுங்க. விடாதீங்க உங்களை எல்லாம், வேற ஓட விரட்டி அடிங்க. உண்மையிலேயே இந்த tamilnadu மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் பாதுகாக்கப்பட வேண்டும். என் tamilnadu ல நீங்க எல்லாம் அண்ணன் சொல்லியிருக்காங்க, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். ஒற்றை விரல் எப்பமா பண்ண முடியும்? எல்லாருக்கும் ஒரு இது, அவங்க எல்லாம் பெரிய ஆளுங்கம்மா, நிறைய காசு வச்சிருக்கிறாங்க, பெரிய பெரிய பதவியில இருக்காங்க. நாங்க என்னங்கம்மா பண்ண முடியும்? பண்ணலாம். அதுக்குத்தான் வாக்குரிமைங்கிற ஒண்ணு இருக்கு நமக்கு. நம்ம கிட்ட வராம, மக்களை சந்திக்காம, ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து ஒற்றை விரல்ல ஓட்டு போடாம யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாது. வாங்குனதுக்கு அப்புறம் அவங்களோட எகத்தாளம் தான் எனக்கு அப்படி ஆத்திரமா வருது. உங்களுக்கு எல்லாம் வல்லியா? அதை பாக்குறப்ப எனக்கு அப்படி ஒவ்வொரு நாளும் இவர்களுக்கெல்லாம் முடிவே இல்லையான்னு இருக்கும். அண்ணா திமுக எல்லாரையும் ஒப்பிட்டு பாருங்கள். அண்ணா திமுக அப்படி இல்லை. இங்க பாலகிருஷ்ணா ரெட்டி இருக்கார், அண்ணன் கே பி முனுசாமி அவர்கள் இருக்கிறார், நமது கழகத்தின் துணை பொதுச் செயலாளர். எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் நினைச்சு பாருங்க. அவங்க எல்லாம் தாங்க வந்த வழிய, எதுக்காக வந்திருக்கோம், எதற்காக பதவியில இருக்கிறோங்கிறத நினைத்து பார்க்கக்கூடியவர்கள். இங்க தம்பி ராமு இருந்தாப்புல காணோம், திடீர்னு இங்க இருக்காங்க பாருங்க. நமது அங்க போயிட்டாரு. இன்னும் நிறைய பேர், நிறைய சகோதரர்கள், முதல் வார்டு, ரெண்டாவது வார்டு ஆஹ் உறுப்பினர்கள்லாம், மூன்றாவது வார்டு உறுப்பினர் பிரசிடென்ட் தலைவர், உங்க பேர் அருண், தலைவர் அருண், கவுன்சிலர் முரளி, எல்லாம் உங்க ஆதரவுல ஜெயிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, இரட்டை இலை மட்டுமே வெற்றி பெற வேண்டும். ஏன்? உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்களை அண்ணா திமுக அண்ணன் edapadiyar இங்கே வேட்பாளர்களாக களம் காண வைக்கிறார். முந்தைய அம்மா காலத்திலிருந்து அப்படித்தான். ஆனா திராவிட முன்னேற்ற கழகமோ அதன் கூட்டணி கட்சிகளோ கொஞ்சம் கூட மக்களை பற்றி கவலைப்படாது. இன்னொரு கட்சி இருக்கு, டெல்லியிலிருந்து பாவம் பிரைம் மினிஸ்டர் வந்து இறங்குறார். ஒரு கூட்டணிக்கு, சாதாரண சின்ன கட்சிக்கு பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு அண்ணா திமுக போகாதீங்க, எங்களோட வாங்க, இல்லைன்னா உங்க பையனை பிடிச்சி சிபிஐ கேஸ்ல உள்ள போட்டுவோன்னு மிரட்டி கடைசி நேரத்துல இதெல்லாம் அக்கிரம மக்களே, நீங்க கேட்கணும். மாண்புமிகு பாரத பிரதமராகவே இருந்தாலும் மக்களால் தான் அவர் அந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, முதலமைச்சராக இருந்தாலும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் எல்லாம் உங்களுடைய ஓட்டால வருது, உங்களால வருதுங்கிறத அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னா உங்கள் அவர்களுக்கு எதிராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து காட்டுங்கள். அண்ணா திமுக என்னமோ அனாதைகள் போல அவர்கள் ட்ரீட் பண்றது கொஞ்சம் கூட சரியல்ல. மாண்புமிகு பாரத பிரதமர் மேல இருந்த மரியாதையை கம்ப்ளீட்டா போயிடுச்சு. ஒரு பையனை இடுக்குல இடுப்புல எடுத்து வச்சிட்டு இருக்கிறார். இத பாருங்க இந்த பையன், இத பாருங்க இவருக்கு ஓட்டு போடுங்க. அவன் அந்த பையன் என்னடா அண்ணாமலை முதலமைச்சர் மூணே வருஷத்துல முதலமைச்சர் ஆகணும்னு ஒத்த கால நின்னுகிட்டு எதை பத்தியும் சிந்தனை இல்ல. கூட வச்சிருக்கிறதெல்லாம் போர் டுவெண்ட்டி, ஆனா வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறது. இவங்களை எல்லாம் வந்து என்ன பண்ணலாம்? இங்க முதலமைச்சர் அவரு பையனை இறக்கி விட்டு அந்த பையன் ஒருவேளை ஜாபர் சாதிக்குடைய காசை மட்டும் வாங்கிக்கல, ஜாபர் சாதிக்கூட போதை மருந்து மாத்திரம் இருக்கு பாருங்க, அதையும் சாப்பிட்டுட்டு பேசுறாருன்னு தோணுது எனக்கு. சென்சிட்டிவா பேசல, வாயில வந்ததையெல்லாம் பேசுறாரு. என்ன ஏன்னா ஒரு மூத்தவரை, எழுபது வயது நெருங்குபவரை, ஒரு முன்னாள் முதல்வரை, இந்நாள் தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவரை, யாரையும் எதையும் தவறா பேசாதவரை எப்படி நீங்க வந்து அப்படி பேசலாம்? கொஞ்சம் கூட ஒரு பெரிய தலைவரின் பேரன், ஒரு முதலமைச்சருடைய மகன், இன்னைக்கு ஒரு சிட்டிங் மினிஸ்டர், கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவ்வளவு கேவலமா பேசுறான்னு தெரியுமா? என்னால இதை சொல்ல முடியாது. அதை டிவியில வேற எடுத்து போடுறாங்க. ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம் கொடுத்திருக்கார். திமுக உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு மாநில அமைச்சருக்கும் ஒரு மாவட்ட செயலாளருக்கும் நான் கமிஷன் கொடுத்தேன் ஒப்புதல் வாக்குமூலம் என்சிபி கிட்ட சொல்லியிருக்கார். நார்த் இந்தியன் சேனல்ஸ் எல்லாத்துலயும் ரெண்டு மூணு நாளா வந்துகிட்டு இருக்குது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல ஒரு சேனல் கேட்கல. ஏன்? ஏன் பயமா இல்ல என்ன? ஒண்ணுலயே ஊடக தர்மம்ங்கிறது தமிழ்நாட்டுல ஏன் இப்படி குறைஞ்சு போச்சுன்னு தெரியல. வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. என்ன எங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? மக்கள் இருக்காங்க. இப்ப கூட கூட்டணிக்கு யாரு வரலைன்னா என்ன, நான் மக்களுடன் கூட்டணி வைத்திருக்கிறேன் என்று எமது அண்ணன் பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் சொன்னார். அந்த மக்களோட கூட்டணி வச்சு எப்போ மக்களுடைய ஆதரவு பெற்று ஜெயிச்சு திரும்பவும் மக்களுக்காகவே உழைக்கக்கூடிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் வேட்பாளர்களும் அதன் தலைவர்களும் இருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இங்க ஓசூர்ல இது வரைக்கும் நடந்த நன்மைகள்லாம் யாரால நடந்தது? இந்த மூணு வருஷமா மாத்தி போடலாம் மாத்தி போடலாம்னு மாத்தி போட்டு திமுகவுக்கு ஓட்ட போட்டு என்னத்தை கண்டீங்க? அம்மா ஆரம்பிச்ச திட்டங்கள், அண்ணன் edapadiyar தொடர்ந்த திட்டங்கள், அண்ணன் edapadiyar மறுபடியும் தொடர்ந்து நடத்தி கொண்டு அவர் புதுசு புதுசா போட்ட திட்டங்கள் ஏதாவது யாருக்காவது கிடைக்குதா? காவிரி நதிநீர் பிரச்சனை, நீங்க கர்நாடகாவுக்கு பக்கத்துல இருக்கிறீங்க, மூன்றாவது வார்டு, உங்ககிட்ட கேட்கலாம் அந்த நியாயத்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல சிம்பிளா தீர்த்திருக்க வேண்டிய பிரச்சனைய தம் மேல அன்னைக்கு சர்க்காரியா கமிஷன் வழக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு அவரு கலைஞர் மறைந்த தலை திமுகவின் மறைந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சிம்பிளா தூக்கி கொடுத்துட்டாரு, அப்படியே கையெழுத்து போட்டு வந்துட்டார். அப்ப மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு நம்மளுக்கு இந்த பிரச்சனை இல்லை. காவிரி காவிரி நதிநீர் பங்கீட்டுல அவ்வளவு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி கச்சத்தீவு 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 பிரச்சனையும் அப்படித்தான். திராவிட முன்னேற்ற கழகம் கச்சத்தீவு பிரச்சனையிலையும் கலைஞர் மறை கலைஞர் கருணாநிதி அவர்கள் நினைச்சிருந்தா, விடுங்க விடுங்க அவங்க அப்படித்தான் கத்திட்டு இருப்பாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் நினைச்சிருந்தா கச்சத்தீவு பிரச்சனை ஒண்ணுமில்லாம போயிருக்கும். இந்திரா காந்தி அம்மா கேட்டப்போ தூக்கி அப்படியே கையெழுத்து போட்ட போட்டோ வாட்ஸ்அப்ல நேத்து வந்ததுங்க. அதுவும் இன்னைக்கு திடீர்னு பிஜேபிக்கு பொத்துக்கிட்டு வருது பிரியம். எல்லா இந்த கெட்டதையும் நடத்துறது திமுக. இப்போ பிஜேபிக்கு எலெக்ஷன் வந்தோடனே ஆனா அந்த கதைக்கு வர இருங்க, பிஜேபி ஏன் திடீர்னு அதை குழப்புதுங்கிறதுக்கு வர இருங்க. திமுக தான் கச்சத்தீவு தாரவாத்துது, காவிரி பிரச்சனைக்கு காரணம், முல்லை பெரியாறு பிரச்சனைக்கு காரணம், நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு பாவம் அனிதாங்கிற ஒரு குழந்தை இறந்து போறது. மன பலவீனம் உள்ள எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆனா கூட சில குழந்தைய போயிடுறாங்க தெரியுமா? அந்த காலத்துல நிறைய, இப்ப இல்ல, இப்ப எல்லாம் இல்ல அதிகம், எல்லாம் பாஸ் வேற போட்டுறாங்க. ஆனா அந்த காலத்துல ரொம்ப வரும். மன பலவீனம் உள்ள குடும்பத்தினர் அந்த சமயத்துல கொஞ்சம் கவனிக்காம விட்டு திட்டிட்டா உடனடியா மனம் வெறுத்து போய் வரும். நீட் தேர்வு மாநில அரசால் நிச்சயமாக நிறுத்த முடியாது. மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. கலைஞரின் பேரன், சாட்சாத் முதலமைச்சர் ஸ்டாலினின் மகன், வாயில் வந்ததையெல்லாம் பேசக்கூடிய அந்த வேண்டாம் நான் சொல்லல, அங்க சொல்லிட்டேன், இனிமே திரும்ப திரும்ப சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். அந்த கேடுகட்ட மகன் அப்படிதான் சொல்வேன், அவ்வளவு மோசமா பேசுற அந்த மகன் என்ன பேசுறாரு? நீட் தேர்வை ரத்து பண்ணிருவேன் முதல் கையெழுத்துன்னு சொன்னார். இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கிட்டு உள்ள உட்கார்ந்து இருக்கிறார். ஏமாத்துறாங்கம்மா, ஏமாத்துறாங்க. திரும்ப திரும்ப மக்கள் ஏமாறுறனால ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. நான் திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்பு யாராவது இருந்தா கேட்கிறேன், உண்மையிலேயே சொல்லுங்க, உங்க தலைவர்கள் பண்றது நியாயமா? தமிழ்நாட்டு ஜனங்களை உன்ன எவ்வளவு நாளைக்கு ஏமாத்துவீங்க? இதை நீங்களும் அதுக்கு துணை போகலாமா? நீங்க தமிழ்நாட்டு வாக்காளர்கள் ஒருவர் இல்லையா? இந்த மாநில குடியர குடிமக்கள் இல்லையா? இந்த மாநிலத்துக்கு நல்லது வேண்டாமா? நீங்க ஏன் இப்படி அந்த தலைவர்களுக்கு வாழ்ப்பிடிக்கிறீங்க? அந்த ஒரு குடும்பம் வாழ ஒரு கோடி தொண்டர் இன்னும் எவ்வளவு நாளைக்கு ஐயா வேலை செய்து கொண்டிருப்பீர்கள் என்று ஆற்றாமையோடு கேட்கிறேன். எனக்கு என்ன போகுது, நான் இருந்து போலாம். உண்மை இதையெல்லாம் பார்க்க முடியலைங்கம்மா. நீங்களும் அந்த வேகம், அந்த போராட்ட குணம், தவறானவர்களை தட்டி கேட்கும் தைரியம் தமிழர்களிடத்தே இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதனாலதான் எல்லாரும் டான்ஸ் பண்ணி எல்லாரும் நடிச்சு வர்றாங்க. உண்மையா வர்ற, எளிமையா வர்ற, உண்மையை மக்களுக்காக ஏதாவது செஞ்ச செய்யணும்னு இன்னும் செய்யணும்னு ஆசைப்படுற நமது எளிமையான தலைவர், நமது பொதுச் செயலாளர். ஆனா எடப்பாடியாரையெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு கிண்டலா இருக்கு. பேசுவீங்களா நீங்க? சினிமால வந்து நடிச்சுட்டா, நடிக்கவே தெரியாம சினிமா நடிச்சுட்டா நீ எல்லாம் பெரிய ஆளா? எல்லா தவறுகளுக்கும், தமிழ்நாட்டின் அத்துணை துயரங்களுக்கும் காரணம் சாட்சாத் உதயநிதி ஸ்டாலினின் தாத்தா, அவர் அப்பா. இந்த பையனுக்கு அதுவும் தெரியாது, எதனால நடந்தது, ஏன் நடந்தது, அப்படி எழுதி கொடுக்கறத வச்சுக்கிட்டு எதையாவது பேசிட்டு இருப்பான். வாயில செங்கல்ல வச்சுக்கிட்டு எய்ம்ஸா ஒரு செங்கல்ல வச்சுக்கிட்டு கரும்பங்காட்டுல தார் ரோடு போட்டு நடந்து பச்சை துண்டை கட்டிட்டு அவங்க அப்பா வாக்கு கேட்டாரு. அதுவும் நம்பி இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க. எவ்வளவு பெரிய துரோகம்! தமிழ்நாட்டு விவசாயிகளுக்காக என்ன பண்ணாங்க? சிப்காட் பகுதியில் இருக்கனால இந்த பேகப்பள்ளி இல்லையா, பேகப்பள்ளியில ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுகிறேன், நினைச்சு பாருங்க. இவ்வளவு காலமாக இங்க இந்த காவிரி பிரச்சனை எவ்வளவு காலம் பிரச்சனை இருந்தது. அதற்கு ஓரளவுக்காவது ஒரு சட்டபூர்வமான போராட்டம் நடத்தி ஒரு நியாயத்தை பெற்று தந்தது யாரு? அம்மா. அம்மா. இவங்க நினைச்சிருந்தா மறுபடியும் இப்ப அப்படி ஒண்ணுமே பண்றது இல்ல. ஜாடி கேட்ட மூடி மாதிரி கர்நாடகால உறவாடிட்டு இருக்கிறீங்க காங்கிரஸோட. கர்நாடகால காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் நடக்குது. நேரா போக வேண்டியது சித்தராமையா கிட்டையும் சிவகுமார் கிட்டையும் போய் எங்களுக்கு தண்ணி விடுங்கயான்னு கேட்க வேண்டியதுதானே. புரட்சி தலைவர் குண்டுராவ் கிட்ட கேட்ட மாதிரி நீங்களும் போய் டக்குனு போய் கேட்டுவா. யாரு? ராமகிருஷ்ண ஹெக்டே கிட்ட டக்குனு போய் வாங்கிட்டு வர வேண்டியதுதானே. அத குண்டுராவ் தான்ல, குண்டுராவ இல்லையே, வாங்கலையே. அந்த காலத்துல நடந்த மாதிரி உங்களால பண்ண முடியுதா? இதே உங்க தொலைக்காட்சிகளுக்கு ஏதாவது பிரச்சனை இல்ல உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ப்ராப்ளம், நீங்க நடத்தக்கூடிய கம்பெனிக்கெல்லாம் ப்ராப்ளம்னா போக மாட்டீங்களா? உடனடியா ஓடி போய் அதை கொடுத்து அப்படித்தானே பண்ணீங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி யாரையுமே அதிகம் பார்க்காதவர் இந்த தம்ம துண்டு பையனை வர சொல்லி உடனே அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் அப்படி ஈக்குவலா உட்கார்ந்துகிட்டு அப்படி சிரிச்சு பேசுறாங்க. அதை டிவில எல்லாம் போடுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன இது? அதுக்கப்புறம் பார்த்தா இந்த அமைச்சர்கள் மேல ஒரு நடவடிக்கையும் காணோம். ரெண்டு அமைச்சர்கள் மேல அடுத்தடுத்து நடவடிக்கை வந்தது பாத்தீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா யாரு பேர்லயும் இல்ல, இன்னும் ஆறு பேர் இருக்காங்கன்னு சொன்னாங்க. கம்முன்னு இருக்குது கிணத்துல போட்ட கல்லாட்ட. அதனாலதான் சொல்றேன், ஆளுங்கட்சி மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதாவும் ஒரு துளியும் உதவாத கட்சி, ஒரு துளியும் தமிழர்கள் நலனை நினைக்காத கட்சி. வெளிச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தை விட இம்மி அளவும் கொஞ்சம் கூட பெட்டர் கட்சின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்ல. பாரத பிரதமர் மேல் கொஞ்சம் மரியாதை வச்சிருந்தோம். இப்ப நடக்கிற விஷயங்களை பார்த்தா, இந்த அண்ணாமலை தூக்கி இடுப்பு தூக்கி வச்சுட்டு அவர் நடக்கிறத பார்த்தா முடியல, அவர் மரியாதை கெட்டு போகுது ரொம்ப. அதுலயும் நம்மளுக்கு பாமகவை இழுத்தாரு பாருங்க தங்கத்துல, கடைசி நிமிஷத்துல நம்மளுக்கு சைன் போடுற வர டைம்ல இதெல்லாம் பெருமையா பிஜேபி காரங்க அதை பெருமையா வேற பேசிக்கிறாங்க. ச்சே, இதெல்லாம் பெருமையா? இதெல்லாம் அசிங்கம் இல்லையா? பிரைம் மினிஸ்டர் போய் உங்க தம்மத்து உங்க கட்சி கிட்ட பேசலாமா? அங்க இருந்து பேசி இருக்கிறாங்க, இது பதறிக்கிட்ட இது பெருமையா? கேவலம், கேவலமான அரசியல். தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்கள் என்று நினைக்கிறார்கள். சகோதரிகளே, சகோதரர்களே, நமக்கு உணர்வு இருக்கிறது, நமக்கும் போராட்ட குணம் இருக்கிறது. நாங்களும் இந்த மண் நன்றாக இருக்க வேண்டும். நம்ம எவ்வளவு நாளைக்கு வாழ போறோமா? முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், இல்ல பத்து வருஷம், இருபது வருஷம்.
ஆனால் இந்த மரம் நமக்கு பிறகு இருக்கும், இந்த சாலைகள் நமக்கு பிறகு இருக்கும், இந்த வீடு வாசல் நமக்கு பிறகு இருக்கும், நம் சந்ததிகள் நமக்கு பிறகு இருக்கும். அவர்களுக்கு வேண்டுமெனதெல்லாம் கிடைக்க வேண்டும். கல்வி, மருத்துவம், சாலை, தண்ணீர், நிறைய வசதிகள் அரசாங்கத்தால் மட்டுமே செய்யக்கூடிய எல்லா வசதிகளும் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்றால், நல்ல விதத்தில் கிடைக்க வேண்டும் என்றால் யார் அதையெல்லாம் கொடுத்தார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். யார் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்திருக்கிறார் என்பதை நினைத்து பாருங்கள். வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்கிற பிஜேபி வேண்டாம், அதை விட அவங்க பெரிய வடை, இவங்க கொஞ்சம் சின்ன வடை. பிரைம் மினிஸ்டர் பேசினாங்கன்னா எல்லாமே ஐந்து கோடி பேருக்கு வீடு, இலவச வீடு, ரெண்டு கோடி பேருக்கு வருஷம் வீடு. என்ன பண்ணாங்க? ஐநூறு ஆயிரம் நம்ம கையில வச்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம பணம், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம். திடீர்னு ஒரு நாள் மதிப்பிழப்புன்னு சொன்னார். எப்பேற்பட்ட துரோகம்! அப்ப பாத்தீங்கன்னா பெரும் பணக்காரர்கள் அம்பானிக்கு அதானிக்கும் லட்சம் கோடி வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை வந்தது. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கங்க லைன்ல போய் கியூ கியூல நின்னு எவ்வளவு சிரமப்பட்ட நினைவு இருக்கா? அதுக்கு காரணம் நரேந்திர மோடியின் அரசு, பாரதிய ஜனதாவின் அரசு. அதே மாதிரி தான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி போட்டு இன்னைக்கு நிறைய வரி வசூல் பண்ணி அவங்க ஆள்ற மாநிலங்களுக்கு, அவர்களுடைய நார்த் இந்திய, வட இந்திய உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்துக்கு அள்ளி வழங்கிட்டு இருக்கார். நமக்கு இத்திரூண்டு கிள்ளி கொடுக்கிறார். அத்தனையும் ஜிஎஸ்டி போட்டதையும் நமக்கு எந்த லாபமும் இல்ல சகோதரிகளே, நமக்கு எந்த லாபமும் இல்ல. பாரதிய ஜனதா நரேந்திர மோடியின் திட்டங்கள் அத்துணையும் நமக்கல்ல, தமிழர்களுக்கு. தமிழ் தமிழ்னு பேசுறார். திடீர்னு வராம கஷ்டப்பட்டு தமிழ் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு இல்லையா, அது மூலமா எந்த வாய்ஸ்லயும் என்ன வேணாலும் பேச வைக்கலாம். அது மாதிரி அதை யூஸ் பண்ணி என்ன வேணாலும் பேசுறார். ஆனா அதுக்காக மயங்காதீங்க. திருக்குறள் எங்களுக்கே தெரியும். திருக்குறள் உங்களுக்கு பிடிச்சதா? வந்தனம் பிரைம் மினிஸ்டர், வந்தனம், வணக்கம். ஓ அப்படியா, தமிழ் வணக்கம் சொல்றீங்களா, வெரி குட், ட்ரை பண்றீங்களே, அதோட நிறுத்திக்கிங்க. எப்ப நீங்க அண்ணாமலைய தலைவரா மூணு வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுல கொண்டாந்து விடலாம்னு நினைச்சீங்களோ, அண்ணன் அமித்ஷாவுடைய அறிவாளித்தனமா அங்கேயே போச்சு. பிரைம் மினிஸ்டர் பத்தி பிரியமா அதே அதே போச்சு. பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு எதிரான கட்சி. Beware of B J P, be very careful. ஒரு பக்கம் திமுக, ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்கனால. இந்த வாயில வடை சுடுறது, வாயில வடை சுடுறதுன்னு ஒண்ணு காலங்காலமா திமுக அதன் மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பிரைம் மினிஸ்டர் மிகப்பெரிய வடையா சுட்டுட்டு வர்றாரு வாயிலன்னு சொல்றேன். எப்படி தெரியுமா, ஒரு படம் இருக்குங்க, நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல, நான் பார்த்த ஞாபகம் இருக்கு. I think அது பாண்டியராஜன் படம்னு நினைக்கிறேன். அதுல மனோரமா ஆச்சி ரொம்ப கஞ்சமா வருவாங்க, ரொம்ப கஞ்சமா இருப்பாங்க. அப்ப ஒரு இடத்துல அந்த ஹீரோட்ட சொல்லுவாங்க, எங்க வீட்டுல இன்னைக்கு கோழி அடிச்சு குருமா வச்சிருக்கிறோம். இவருக்கு சந்தேகம் வந்துடும், கோழி அடிச்சு குருமா வச்சிருக்கிறாங்களா, சரின்னு சொல்லிட்டு போய் ஜன்னல் வழியா அழுங்கான்னு பார்த்தாரு. இந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த கேரக்டர் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா, கோழி மாதிரி ஒரு படம் வரைஞ்சு தொங்க விட்டு அதை பார்த்துக்கிட்டே அப்படி வச்சுக்கிட்டு அப்படி பழைய சாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஆயிப்போச்சுமா தமிழ்நாட்டுல கதி. நமக்கெல்லாம் கதி அப்படி ஆயிப்போச்சு. பெரிய திட்டம், அஞ்சு கோடி பேருக்கு வேலை, அஞ்சு ரெண்டு கோடி பேருக்கு வேலை, அஞ்சு கோடி பேருக்கு வீடு. இவர் இருக்கிறாரே நம்ம மாண்புமிகு முதல்வர், அவரு சுடுற விட அதை அது சுட்டு சுட்டு பழக்கம். ஏமாந்தமில்ல, எப்படியோ ஒரு பீரியட் ரெண்டு பீரியட் கழிச்சு மறுபடியும் போட்டுறமில்ல ஓட்ட. அதனால இனி கிடையாது ஓட்டு. இனி அதிமுகவை தவிர மற்ற கட்சிகள் இவர்கள் யாருக்கும் கிடையாது. அது அப்படின்னு வரவிருக்கும் பத்தொன்பதாம் தேதி நீங்க அத்துணை பேரும் பார்த்து பார்த்து இரட்டை இலையில் ஓங்கி அடிக்கப் போகிறீர்களே ஒற்றை விரலால், அன்று தெரியும் சகோதரிகளே சகோதரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.